வணக்கம், நான் சக்திவேல் ரங்கநாதன், அரசு பதிவு பெற்ற கட்டுமான பொறியாளர், சென்னை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது அடிக்கு முப்பத்தெட்டு அடி அளவுள்ள பிளாட்டில் இருக்கிற பில்டிங்கோட ஃப்ளோர் பிளானை தான் பார்க்க போகிறோம். East facing plot. இந்த பில்டிங்கோட பிளாட் சைஸ் பார்க்கும்போது முப்பத்தி மூணு அடி மூணு இன்ச்சுக்கு முப்பத்தி மூணு அடி அப்படின்ற சைஸில் நம்ம பிளாட் ஏரியா ட்ரா பண்ணியிருப்போம். இனிஷியலாக இதை பிளான் பண்ணும்போது முப்பத்தி மூணு அடிக்கு முப்பத்தி மூணு அடி தான் அப்படின்ற சைஸில் தான் நம்ம ஒரு நல்ல வாஸ்து லென்த்தை ஃபாலோ பண்ணி தான் ட்ராயிங் போட்டுருந்தோம். பட் ஆனால் யூஸ் பண்ணும்போது நமக்கு நூற்றி முப்பத்தி வந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிக்கு பதிலாக முப்பத்தி மூணு அடி மூணு இன்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். வாஸ்து லென்த்துன்னு ஃபாலோ பண்ணும்போது முப்பத்தி மூணு அடிக்கு நல்ல பலன் உண்டாகும். அதாவது முப்பத்தி மூணு அடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகும், நன்மை உண்டாகும், குடி உயரும். இதோட எக்ஸாக்ட் நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் கவர்டு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருப்போம். பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி மூணு இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படின்ற ஒரு நல்ல வாஸ்து லென்த்தில் பார்க்கிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணி காமிச்சிருப்போம். என்னுடைய நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லேருந்து பில்டிங்கோட பேஸ்மெண்ட் ரீச் ஆகிறதுக்காக ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணி காமிச்சிருப்போம். அண்ட் நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட் காமிச்சிருப்போம் கிளைண்ட்டு கேட்டதுக்காக. என்னோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு அடிக்கு நாலு அடி மூணு இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு சிட் அவுட் காமிச்சிருப்போம். மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல தான் நம்ம மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி காமிச்சிருப்போம். அண்ட் இந்த பிளாட்டுடைய எக்ஸாக்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவிங் ஹால் காமிச்சிருப்போம். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிக்கு பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு லிவிங் ஹாலை காமிச்சிருப்போம். லிவிங் ஹாலுடைய சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் காமிச்சிருப்போம். லிவிங் ஹாலுடைய சவுத் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா காமிச்சிருப்போம். இதோட சைஸ் பார்க்கும்போது எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படின்ற சைஸில் ஒரு கிச்சனையும் டைனிங்கும் காமிச்சிருப்போம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவோட ஃபேஸிங் டைரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி காமிச்சிருப்போம். லிவிங் ஹாலுடைய சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சிருப்போம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது பதினோரு அடிக்கு பதிமூணு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சிருப்போம். மாஸ்டர் பெட்ரூமோடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் பாத்ரூம் காமிச்சிருப்போம். பாத்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது நாலு நாலு அடிக்கு ஏழு அடி அப்படின்ற சைஸில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் காமிச்சிருப்போம். லிவிங் ஹாலுடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் காமிச்சிருப்போம். கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது ஒம்பது அடிக்கு மூணு இன்ச்சுக்கு பதிமூணு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற ஒரு சைஸில் நம்ம கிட்ஸ் பெட்ரூம் காமிச்சிருப்போம். ஸோ இந்த கிட்ஸ் பெட்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் காமிச்சிருப்போம். பாத்ரூமில் கிளாசெட் பொறுத்த வரைக்கும் நாம சவுத் ஃபேஸிங்கில் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்போம். இது எல்லாமே பேசிக் வாஸ்து ரூலு. செட்பேக் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது ஈஸ்ட் சைடு இரண்டு ரெண்டரை அடியும், வெஸ்ட் சைடில் ரெண்டரை அடியும், சவுத் சைடில் ரெண்டரை அடியும் காமிச்சிருப்போம். நார்த் சைடில் பொறுத்த வரைக்கும் சவுத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே நாலு அடி மூணு இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு செட்பேக் ப்ரொவைட் பண்ணி காமிச்சிருப்போம். அண்டு வாஸ்து ரூலுக்காக நம்ம பில்டிங்கோடைய நார்த் ஈஸ்ட் கார்னரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி காமிச்சிருப்போம் கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃபில். பில்டிங்கோடைய சவுத் வெஸ்ட் கார்னரை எந்த விண்டோஸும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிடணும். போர்வெல் அண்டு அண்டர் கிரவுண்டு சம்பை நாம் இந்த பில்டிங்கோடைய நார்த் ஈஸ்ட் கார்னர்லையும், செப்டி டேங்க் பொறுத்த வரைக்கும் பில்டிங்கோடைய நார்த் வெஸ்ட் கார்னர்லேயும் ப்ரொவைட் பண்ணிக்கணும். ஓவர் ஹெட் டேங்க்னு வரும்பொழுது இதனுடைய சவுத் வெஸ்ட் கார்னரில் ஓஹெச்டி ப்ரொவைட் பண்ணி காமிச்சிக்கணும்.